வணக்கம், welcome to Jossy's Kitchen. இன்றைக்கி நம்ம லியூக்கோரியா அப்படின்னு சொல்லக்கூடிய வெள்ளைப்படுதல் அதுக்கான ஒரு தீர்வு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பெரும்பாலும் இந்த மாதிரியான பிரச்சனைகளில் பெண்களாகிய நாம் தான் ரொம்பவே அதிகமாக பாதிக்கப்படுறோம். இன்றைக்கி வெள்ளைப்படுதல் என்ன காரணத்தினால வருது, அது வராமல் நம்ம எப்படி தடுக்கணும், வந்த பிறகு அதை எப்படி நம்ம சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதில் நான் உங்களுக்கு ரெண்டு விதமான மெத்தட் சொல்கிறேன். ஒன்று உள்ள உணவாக எடுத்துக்கிறது, இன்னொன்று எக்ஸ்டர்னலாக நம்ம யூஸ் பண்ணுறதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இந்த வெள்ளைப்படுதல் வந்து வந்தது அப்படின்னா என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா அடிவயிற்று பகுதியில் ரொம்ப அதிகமான வலி அப்படிங்கிறது அவங்களுக்கு ஏற்படும். இன்னும் சிலருக்கு அந்த வெள்ளைப்படுதல் அப்படிங்கிறது ரெண்டு டைப் நம்ம எடுத்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு டைப் என்ன அப்படின்னு சொல்லி சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா சிலருக்கு வந்து நார்மலாக இருக்கும், இன்னும் சிலருக்கு வந்து கொஞ்சம் அப்நார்மலாக இருக்கிற மாதிரி இருக்கும். நார்மல் டைப் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு மாதவிடாய் வரக்கூடிய அந்த நாட்களுக்கு ஒரு பத்து நாளைக்கு முன்பதாக இருந்தே அவங்களுக்கு வெள்ளைப்படுதல் இருக்கும். மாதவிடாய் முடிந்த பிறகும் ஒரு ஒரு வாரத்திற்கு அவங்களுக்கு அந்த வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருக்கும். ரெண்டாவது, அதிகப்படியான ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். இன்னும் பார்த்தோம் அப்படின்னா லைட்டாக ஒரு கலர்லெஸ்ஸாக இருக்கும், நிறம் இல்லாத ஒரு மாதிரி வழுவழுப்பு தன்மையுடன் காணப்படும். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு நார்மல் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு அடிவயிற்று பகுதியில் வலி ஏற்படாது. இன்னும் சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா அப்நார்மல் டைப்பில் பார்த்தோம் அப்படின்னா அடிவயிற்று பகுதியில் வலி ஏற்படும். அவங்களுக்கு மாதவிடாய் காலத்திற்கு முன்பது இருந்துதான் கிடையாது, தினமும் அவங்களுக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா ஸ்மெல் வரும். என்ன சொல்லலாம், எந்த மாதிரி ஸ்மெல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அவங்க கிராஸ் பண்ணி போகிறாங்க, இல்லை அவங்க குத்த வச்சு உட்கார்றாங்க, இல்லை சமணம் போட்டு உட்கார்றாங்க, அந்த மாதிரி இருக்கும் பொழுது அவங்களுக்கே அந்த ஸ்மெல் வந்து ஃபீல் ஆகும். அந்த மீன் வாடை அப்படின்னு சொல்லுவோம், மீன் கழுவுற வாடை. மீனை வந்து நம்ம வாஷ் பண்ணோம் அப்படின்னா ஒரு ஸ்மெல் வரும், அந்த வாடை வரும். அந்த மாதிரி இருக்கும் சிலருக்கு. அப்படி அது மட்டும் இல்லாமல் அதனுடைய நிறம் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். கலர்லெஸ்ஸாக இல்லாமல் மஞ்சள் நிறத்தில் இருக்கும், இல்லைன்னா சிலருக்கு பச்சை நிறத்தில் இருக்கும். இன்னும் சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா ப்ரௌன் கலரில் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ப்ரௌன் கலர்லாம் இருக்குது அப்படின்னா கட்டாயம் நீங்கள் மருத்துவரை அணுகணுங்கிறது முக்கியமான ஒன்று. ஏன்னா அந்த வெள்ளைப்படுதல் கூட அவங்களுக்கு ரத்தமும் கலந்து வருது, கருப்பையிலேருந்து ரத்தமும் சேர்ந்து வந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் அந்த மாதிரி அவங்களுக்கு ப்ரௌன் கலரில் வரும். ஸோ இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் இல்லை, மஞ்சள் நிறத்தில் இருக்குது, பச்சை நிறத்தில் இருக்குது அப்படின்னா தினமும் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்னொன்று அதோட கன்சிஸ்டன்சி ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். இன்னும் சிலர்லாம் சொல்லியிருக்காங்க, அதுக்கு கூட அவங்க சானிட்டரி நாப்கின் வைக்கிற அளவுக்கு கூட சிலருக்கு இந்த மாதிரியான வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருக்குது அப்படின்ட்டு. முக்கியமான காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தா உடல் சூடு வந்து அதிகமாக இருக்கிறது. ரெண்டாவது ஹார்மோனல் இம்பேலன்ஸ், அதாவது ஏற்றத்தாழ்வுடைய அந்த ஹார்மோன் சமநிலை இல்லாமல் ஒரு சீரான அளவில் இல்லாமல் இருக்கும். அதுக்கெலாம் நான் வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கான லிங்க் நான் உங்களுக்கு டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் உங்களுக்கு போடுறேன். அதில் பார்த்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னாலும் உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். சரி, இப்போ இந்த மாதிரி வந்து வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருக்குது. அதுக்கு நம்ம எப்படி உணவின் மூலமாக, உள்ளே எடுத்துக்கிறது மூலமாக, வெளியில் யூஸ் பண்ணுறது மூலமாக நம்ம அதை சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்துடலாம். இதுக்கு நம்ம முதல்ல எடுத்துக்கிட்டது இந்த வசம்பு. இது உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் போடுறேன். ஆன்லைனில் வாங்குறதா இருந்தால் நீங்கள் வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி வசம்பு நீங்கள் எடுத்துக்கோங்க. இது உங்களுக்கு நிறைய நன்மைகளை தரக்கூடியது. இது நீங்கள் ரெண்டு டைப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். உள்ள உணவாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம், வெளிப்புறமாகவும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி வசம்பு வந்து நீங்கள் பயன்படுத்தும் போது எந்த மாதிரி உங்களுக்கு நிறைய நன்மைகளை கொடுக்கு, தீமைகளும் இதில் இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த மாதிரி நீங்கள் வசம்பு பொடியாக நீங்கள் வாங்கிக்கோங்க. அதுவும் உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இந்த மாதிரி வசம்பு பொடி நீங்கள் வாங்கிக்கோங்க. இப்போது இதை நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு சுத்தமான பவுல் எடுத்துக்கோங்க. இதில் நீங்கள் ஒரு கால் டீஸ்பூன் அளவு மட்டும்தான் நீங்கள் எடுக்கணும் இந்த வசம்பு பொடி. அதிகமாக கட்டாயம் நீங்கள் எடுத்துடவே கூடாது. கால் டீஸ்பூன் அளவுக்கு, கால் டீஸ்பூன் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு ஒரு கிராம் அளவுக்கு உங்களுக்கு வரும். ஏன்னா இது வந்து இந்த மாதிரி நாட்டு மருந்துகள் எல்லாம் நீங்கள் அளவுக்கு அதிகமாக எடுக்கக்கூடாது. பக்க விளைவுகள் அப்படின்ட்டு பெருசாக உங்களுக்கு வராது, இருந்தாலும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது கரெக்டாக கால் டீஸ்பூன் அப்படிங்கிறப்போ ஒரு கிராம் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இது கூட நம்ம அடுத்ததாக சேர்க்க போகிறது இது தேன் சேர்த்துக்கோங்க. ஆர்கானிக் ஷோரூமில் நீங்கள் வாங்குறதா இருந்தால் வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைனாலும் நான் உங்களுக்கு ஆன்லைனில் நீங்கள் வாங்குறதா இருந்தாலும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு நான் லிங்க்கு கொடுக்குறேன், அதில் போய் நீங்கள் வாங்கிக்கோங்க. இந்த கால் டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கிற இந்த வசம்பு பொடிக்கு அரை டீஸ்பூனில் இருந்து ஒரு டீஸ்பூன் வரைக்கும் நீங்கள் இந்த தேன் சேர்த்துக்கணும். இந்த ரெண்டையும் சேர்த்து நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் ஒரு நாளைக்கு இரண்டு வேளைகள் நீங்கள் எடுத்துக்கணும். காலையில் எடுக்கணும், அப்புறமா நைட்டு எடுக்கணும். காலையில் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா காலை உணவெல்லாம் முடித்ததுக்கப்புறம் ஒரு ஒரு மணி நேரம் கழித்து நீங்கள் எடுத்துக்கலாம். இரவு நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னாலும் இரவு உணவை நீங்கள் முடித்த பிறகு நீங்கள் எடுங்க. ஒரு ஏழு மணி எட்டு மணிக்கு நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா இரவு உணவு நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா இது ஒரு ஒன்பது மணி பத்து மணி அந்த டைமிங்கில் நீங்கள் எடுத்துக்கலாம். ரெண்டாவது இதோட ஒரு தீமை என்ன அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். தீமைன்னு சொல்லிட்டு அது என்னென்னா, அளவுக்கு அதிகமாக நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா இது வந்து பாடியில் ஹீட்டை வந்து உங்களுக்கு அதிகப்படுத்தும். உடல் வெப்பநிலையை உங்களுக்கு அதிகப்படுத்திடும். ஏற்கனவே நமக்கு உடல் வெப்பநிலையை அதிகரிக்கிறதுனால தான் இந்த மாதிரி வெள்ளைப்படுதல் பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லியிருப்பேன். அப்போ நம்ம மருந்தே மறுபடியும் அதுக்கு வந்து வழிவகுத்துறக்கூடாது. அதுக்காக தான் நீங்கள் கரெக்டான அளவு எடுங்க. அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக ஒரு ஏழு நாட்கள் மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. தினமும் ரெகுலராக அந்த மாதிரி நீங்கள் எடுக்க வேண்டாம். இன்னும் சிலருக்கு டவுட் வரும், இந்த மாதிரி பீரியட் இருக்கிற நேரங்களில் நம்ம சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நேரம் நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். பீரியட் முடிஞ்ச பிறகு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரும்பொழுது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு சூப்பர் எஃபெக்டிவான ரிசல்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து வெளிப்புறமா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு டம்ளர் அளவுக்கு நீங்கள் வெது வெதுப்பான நீங்கள் வெந்நீர் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம அடுத்ததாக சேர்க்க போகிறது இதே வசம்பு பொடி தான் நம்ம சேர்க்க போகிறோம். இது கிட்டத்தட்ட ஒரு டீஸ்பூன் அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிக்கிற வெந்நீர் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். வெந்நீரில் போட்டு நீங்கள் கொதிக்க அப்படின்னு சொல்லி வைக்கக்கூடாது. அந்த வெந்நீரை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து இது ஒரு டீஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. ஒரு மிதமான சூடு வரும் பொழுது நீங்கள் அந்த மாதிரி அந்த இடத்த நீங்கள் வாஷ் பண்ணணும். வெள்ளைப்படுதல் வரக்கூடிய இட இடத்த வந்து நீங்கள் அந்த மிதமான சூட்டில் வாஷ் பண்ணி எடுக்கணும். இது நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை கூட நீங்கள் இந்த மாதிரி தொடர்ச்சியாக வாஷ் பண்ணிட்டு வரலாம். முக்கியமாக என்ன அப்படின்னா ரொம்ப டைட்டாக இருக்கக்கூடிய உள்ளாடைகள் அப்படின்னு சொல்லி நம்ம அணியக்கூடாது. கொஞ்சம் காற்று போயிட்டு வரக்கூடிய மாதிரி, அதாவது காட்டன் உள்ளாடை அந்த மாதிரி நீங்கள் அணிஞ்சிட்டு வாங்க. சிலர் ரொம்ப டைட்டாக ஜீன்ஸ் போடுவோம், இன்னும் சிலர் வந்து ரொம்ப டைட்டாக லெக்கிங்ஸ் போடுவாங்க. அந்த மாதிரி இருக்கிற இருந்தது அப்படின்னாலும் உங்களுக்கு இது வந்து வெள்ளைப்படுதல் பிரச்சனை அப்படிங்கிறது உங்களுக்கு வரும். அப்படி இருக்கும்போதும் நீங்கள் அதை அதிகமாக பயன்படுத்த வேண்டாம். முக்கியமாக காட்டன் உள்ளாடைகளை நீங்கள் பயன்படுத்திட்டு வாங்க. அதுவும் ஒரு மூன்று மாதத்திற்கு ஒரு முறை. அது டேமேஜ் ஆயிடுச்சு அப்படி தான் மாற்றணும், அது வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. கட்டாயம் உள்ளாடை அப்படிங்கிறப்போ மூன்று மாதத்திற்கு ஒரு முறை நீங்கள் மாற்றிக்கிட்டே தான் வரணும். இந்த மாதிரி இந்த ரெண்டு மெத்தடையும் நீங்கள் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிட்டு வரும்பொழுது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சூப்பர் எஃபெக்டிவான ரிசல்ட்டை வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் உள்ளே குடிச்சிடாதீங்க, வாஷ் பண்ணுறதுக்கு மட்டும்தான். உள்ளே நீங்கள் எடுத்துக்கிறதுக்கு நான் சொல்லியிருக்கிற இந்த அளவு நீங்கள் கரெக்டான அந்த அளவு மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இன்னும் உங்களுக்கு இதே மாதிரி உடல்நலம் சார்ந்த வீடியோக்கள் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ போடுறேன். என்னோடய சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னாலும் ஒவ்வொரு செக்மெண்ட்டாக போட்டிருப்பேன். அதில் நீங்கள் உங்களுக்கு தேவையானதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.